அனைவருக்கும் வணக்கம். விவசாய ஜோதிடத்தை அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கோம். அது என்ன அப்படின்னா, விவசாய ஜோதிடத்தை வகுப்பாக உங்களுக்கு எடுக்கிறதுக்கு தயாராகிட்டு வர்றோம். வர்ற ஜூலை மூணாம் தேதி விவசாய ஜோதிட பயிற்சி வகுப்பு நடக்க போகுது. விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கங்க. முதல்ல ஏன் நம்ம இந்த வகுப்பை எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு ஜோதிடத்தை எதுக்காக பயன்படுத்துகிறோம்? எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு எப்போ தொழில் அமையும், எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும், எனக்கு எப்போ குழந்தை பிறக்கும், இது மாதிரியான லைஃப்லேயே ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் ஜோதிடத்தை நம்ம பார்ப்போம். ஆனால் விவசாயம் அப்படி இல்லை. அது ஒரு தொழில், அனுதினமும் நடக்கக்கூடிய ஒரு செயல். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்க போகிறீங்க. அப்போ ஒவ்வொரு தடவையும் நிறைய சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விதை விதைச்சிருப்பீங்க, மண் உழுதுருப்பீங்க, உரம் போட்டிருப்பீங்க, மருந்து அடிச்சிருப்பீங்க, இல்லை ஒரு பூச்சிக்கொல்லி அடிச்சிருப்பீங்க, அறுவடை பண்ண போவீங்க. இப்படி ஏதோ ஒரு செயல் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு செயல்லையும் ஒரு எதிர்பார்ப்பு அல்லது ஒரு சந்தேகம் அல்லது ஒரு குழப்பம் அல்லது எப்படி நடக்குங்கிற ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுனால ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஃபோன் பண்ணி இது எப்படி இருக்குது, விதை எப்படி இருக்குது, பூச்சி தாக்கிடுமா, நோய் சரியாயிடுமான்னு ஒவ்வொரு தடவையும் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்ம விதை விதைச்சிருப்போம், ஒரு மருந்து அடிச்சிருப்போம், இல்லை ஒரு ஊட்டம் கொடுத்துருப்போம். அந்த ஊட்டம் கேட்டுச்சா இல்லையா, மருந்து கேட்டுச்சா இல்லையா, விதை வீரியமாக இருக்கா இல்லையா, இல்லை அடுத்து என்ன நோய் வரும், இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்மளை தொடர்பு கொண்டு கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது. ஸோ அதை நீங்கள் முழுமையாக கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே அந்த சந்தேகத்தை தீர்த்துக்க முடியும். மண்ணில் என்ன சத்து கம்மியாக இருக்குது, விதை எவ்வளோ வீரியமாக இருக்குது, விலை என்ன விலை விற்க போகுது, ஈல்டு நல்லா கிடைக்குமா, அடித்த மருந்து கேட்குமா கேட்காதா, இப்போ பூச்சி அல்லது நோய் தாக்குதல் ஏதாவது வந்திருக்கா இல்லையா, இப்படி சின்ன சின்ன சந்தேகத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்களே அதுக்கான விடையை தெரிஞ்சு அதுக்கான மருந்தை அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை கண்டிப்பாக எடுத்துட முடியும். இதனால் நமக்கு என்ன யூஸு அப்படின்னா, முன்கூட்டியே நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுனால முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறது மூலயமா பணம் நமக்கு மிச்சமாகும், நேரம் நமக்கு மிச்சமாகும், ஸ்ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத குழப்பம், வருத்தம், கவலை இது எல்லாத்தையுமே தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நம்ம பயிர் அதிகமான பாதிப்புக்கு உட்படாமல் முன்கூட்டியே நம்ம அதை தவிர்க்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி நான்கு ஐந்து விதமான பெனிஃபிட் இருக்கிறதுனால நீங்கள் இதை கற்றுக்கிறது உங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும். இந்த கிளாஸோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா, மொத்தம் பத்து நாள் நடக்கும். மொதல் மூணு நாலு நாள் பேசிக்ஸ் நடக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயமா விதை, மண், லாபம் தரக்கூடிய பயிர், விதைக்கக்கூடிய முகூர்த்த நேரம், அடுத்து என்ன நோய் வரும், வந்த நோய் போயிருமா இல்லையா, என்ன மருந்து அடிக்கலாம், என்ன மாதிரி பிரச்சனை காயில் இருக்குது, இந்த பிரச்சனை ஏன் வந்தது, விலை என்ன விலை விற்கும், இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக சார்ட் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி இது இதுக்கு இந்த மாதிரி கண்டிஷன் தான் இருக்கும், இப்படி கண்டிஷன் இருந்தால் இந்த இன்சிடெண்ட் நடக்க போகுது, பூச்சி தாக்க போகுது, அல்லது நோய் சரியாக போகுது, விலை இவ்வளோ விற்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். உதாரணத்துக்கு ஒரு வெண்டைக்காய் விதை நீங்கள் விதைச்சி செடி வளர்ந்துருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போது சரியான வெண்டைக்காய் வளராமல் ஈல்டு கம்மியாக இருக்குது, இல்லைன்னா எல்லாமே வளைஞ்சு வளைஞ்சு இருக்குது, ஒரு மாதிரி சைஸ் வராமல் இருக்குது, வெயிட் வராமல் இருக்குது அப்படின்னா அது ஊட்டச்சத்துனாலையா, விதையோட வீரியத்தினாலையா, இல்லை மண்ணோட நோய் தொற்றுனாலையா, இல்லை வேறு ஏதாவது நோய் தாக்குதல்னாலையா அப்படிங்கிறத சார்ட் போட்டு நீங்கள் விதைக்கும்போது, உழும்போது, ஊட்டம் கொடுக்கும்போது எல்லா டைமும் நீங்கள் சார்ட் போடுவீங்க. அதுலேயே உங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும் தப்பு என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிடும். ஸோ அந்த தப்பை நீங்கள் அடுத்து அடுத்த முறை செய்யாமல் இருக்கலாம். இந்த முறை அதுக்கு என்ன பண்ணணுமோ, அதுக்கு என்ன மருந்தோ அதை நீங்கள் பார்த்து தாராளமாக சரி பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொரு செயல்லையுமே உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறதுக்கு இந்த விவசாய ஜோதிடம் பயன்படும். ஸோ விருப்பம் உள்ளவங்க இதில் கலந்துக்கங்க. நீங்கள் ஒன்ஸ் ஃபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படுவீங்க. அதில் உங்களை மாதிரி படிக்க வர்றவங்க எல்லாம் இருப்பாங்க. அதில் உங்களோட சந்தேகங்களை இந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட சந்தேகங்களை அங்கே இருக்கவங்க கூட தீர்த்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை பத்து நாளுக்கு ஒரு தடவை நானுமே அந்த மீட்டிங் வச்சு உங்களுக்கு ஏற்படுற சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இது ஒரு குழுவாக இணைஞ்சு செயல்படுற ஒரு நடவடிக்கை. இது உங்கள் விவசாயத்துக்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த பயிற்சிக்கான கட்டணத்தொகை அஞ்சாயிரம் ரூபாய். அஞ்சாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஆனால் இதை நீங்கள் லைஃப்லேயே ஒரு டைம் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. இதை இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் படிக்கிறது மூலயமா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அந்த பணத்தை விட அதிகமான ஒரு ப்ராஃபிட்டை, ஒர்த்தான ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுப்பீங்க அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. ஸோ தேவைப்படுறவங்க நம்மளை தொடர்பு கொண்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கிளாஸோட விவரம் என்ன அப்படின்னா ஜூலை மூணாம் தேதி சாயந்தரம் ஆறு டு ஏழு நடக்கும். அந்த ஒரு நாள் மட்டும் ஆறு டு ஏழு நடக்கும். மற்ற நாள் எல்லாமே ஏழு டு எட்டு தினமும் ஒரு மணி நேரம் நடக்கும். வார நாட்களில் மட்டும்தான், சனி ஞாயிறு இல்லை. பத்து நாட்களுக்கு நடக்கும். ஆரம்பத்தில் அடிப்படையான ஜோதிட அமைப்புகள் உங்களுக்கு கிளாஸாக எடுக்கப்படும். அதுக்கப்புறம் விவசாயம் சம்மந்தப்பட்ட அந்த பிரசன்னங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணப்படும். வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் நம்மளை தொடர்பு கொண்டு டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ விருப்பப்பட்டவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.